துயர்மீளா தமிழீழ மக்களே, துவளாத எமது ஈழ மக்களே, துன்பமான பொழுதுகளிலும் ஆடிப்பாடி மகிழ்ந்திருக்கும் இரக்கமற்ற எம்மின மக்களே, எல்லாருக்குமாக உயிரை கொடை கொடுத்த எம் மறவர்களின் குரலாய் மாறி உம்மிடம் பேசுகின்றோம். எவ்விடர் எமைத்தாக்க வரினும் அஞ்சா நெஞ்சுரம் கொண்டு தடுத்தாட்கொண்ட மறத்தமிழினம் எம்மினம். எமக்கு எதுவுமே முற்றுப்புள்ளி அன்று, ஒவ்வொரு அசைவும் எமக்கு தொடக்க புள்ளிதான். ஈழமதை இழந்துவிட நாம் என்ன அழிந்தா போனோம்? எமக்கான விடுதலையை இன்னொருவன் தரும் வரை காத்து நிற்கும் பழக்கத்திற்கு அடிமையானவர்களா நாங்கள்? கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்போம் வாருங்கள். எமது ஈழத்தில் எத்தனை எத்தனை துயரங்கள் குடிபுகுந்தன, எத்தனை எத்தனை கொடுமைகள் அரங்கேறின. இத்தனையும் எதிர்கொண்டு தாங்கி பிடித்து தூக்கி நிறுத்தியவர்கள் யார்? வேற்றினத்தவரா? அன்றில் வேற்று நாட்டுக்காரனா? நாம் தானே, அது நாம் தானே. எவனிடம் கேட்கப் போகின்றோம் எம்மண்ணை கொடு என்று? எவனிடம் கேட்கப் போகின்றோம் எம் இன வலுவிற்கான செங்கோலை தாவென்று? எவனாவது கொடுக்கத்தான் முடியுமா எம் தமிழீழ மண்ணை? அது எம்மண். எம் இனத்தலைவன் நம் மண்ணில் தன்னோடு சேர்த்து மூன்று தலைமுறையை மண்ணில் விதைத்திருக்கின்றான். எந்த வரலாறு உரைக்கும் இப்படிப்பட்ட பெருமரத்தை? கொஞ்சம் நஞ்சமா மண்ணின் விடுவிக்காய் கொடையாகி போன உயிர்கள்? ஏன், எதற்காக இத்தனை உயிரும் முழுமையாய் புதைந்தது? தமிழீழத்தை தமிழன் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டான் என்ற அசைக்க முடியா நம்பிக்கையின் விதைகள் அல்லவா இவர்கள்? எளிய அன்றாட வாழ்வியலை கூட போராடி அல்லவா வாழ்கின்றோம்? அப்படியானால் போராடத்தான் வேண்டும், எல்லாவற்றுக்கும் போராடத்தான் வேண்டும். வடிவம் ஒரே மாதிரியே இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. வடிவம் ஒரே மாதிரியே இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. அதன் வடிவம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் போராடியே ஆக வேண்டும். ஏனென்றால் தமிழீழக்கனவோடு உயிரீகம் செய்த மறவர்களின் பெருவிருப்பிற்காக அவர்கள் எம்மை நம்பி விட்டுவிட்டு போன தமிழீழ விடுதலை காற்றை உயிர்ப்பித்துக் கொடுத்தால் மட்டுமே அவ்வுயிர்கள் ஈடேற்றமடையும். அதுவரை கல்லறைகளில் அவர்களும் விழித்தபடியே படுத்திருப்பார்கள். வீணாய் போன விடியாத மக்கள் எல்லா இனத்திலும் உளர். எம்மினத்திலும் இருப்பதில் வியப்பொன்றும் இல்லையே. அவர்களை விட்டு தள்ளி மற்றோரெல்லாம் ஒன்றிணைந்து போராடுவோம். உயிரெடுத்து உயிர் கொடுத்து போராடுவது மட்டுமா போராட்டம்? இல்லை இல்லை. இளந்தளிர்கள் உள உறுதியோடு பல்கலைகள் கற்று அறிவின் பெருவலு கொண்டு போராடுவதும் போராட்டம்தான். வளர்த்தெடுப்போம் மிகவும் பாதுகாப்பாக வருங்கால பிஞ்சு செடிகளை. பயன்பெறுவோம் விரைவில். நன்றி. வாழ்க தமிழ்.